Hi friends, welcome to Thilaka's kitchen. இன்றைக்கி நான் இறால் வடை செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறேன்னு சொல்லி நான் காட்டுறேன். இதுக்கு நான் கடலைப்பருப்பு கால் கிலோ எடுத்து ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சுருக்கிறேன். இது மிக்சி ஜாரில் நல்லா மையாக அரைச்சி எடுத்துகிட்டு வரேன். இப்போ கடலைப்பருப்பை நான் அரைச்சி எடுத்துட்டேன். இதில் வந்து ஒன்று ரெண்டு முழுசாக இருந்தால் அது பிரச்சனை இல்லை, அதோட சேர்த்தே செய்யலாம். இப்போ பருப்பெல்லாம் அரைச்சிட்டேன். இப்போ இதில் நான் ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த அளவில் வெட்டி மிக்சி ஜாரில் சேர்க்குறேன். ஒரு மூணு பச்சை மிளகாவும் அதே மாதிரி ரெண்டு ரெண்டாக வெட்டி அதுக்குள்ளே சேர்க்குறேன். இஞ்சி ஒரு ரெண்டு மூணு பீஸ் ஒரு கொஞ்சம் அதையும் சேர்க்குறேன். சேர்த்து இப்போ இதை நல்லா கொஞ்சம் பரப்பரன்னு அரைச்சி எடுத்து அந்த வடை மாவில் சேர்க்க போகிறேன். இப்போ இந்த பாருங்கள், பச்சை மிளகாய், இஞ்சி, வெங்காயம் இதெல்லாம் இப்படி மிக்சி ஜாரில் அரைச்சி இதில் சேர்க்குறேன். இதில் ஒரு ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் பூ சேர்க்க போகிறேன். தேங்காய் பூ சேர்க்குறேன். ஒரு பெரிய மேச கரண்டிக்கு ஒரு கரண்டி அளவு சேர்த்துருக்குறேன். உப்பு தேவையான அளவு சேர்க்குறேன். எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி வடை பதத்தில் எடுத்துருவேன். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ அடுத்து இறால் க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு கால் கிலோ இறால். அதில் மஞ்சளும் உப்பும் சேர்த்து கொஞ்சம் பிரட்டி வச்சு தான் ஃப்ரை பண்ண போகிறோம். உப்பு சேர்த்துருக்குறோம், மஞ்சளும் கொஞ்சம் சேர்க்குறோம், தனி மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்க்குறோம். இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி வைக்க போகிறோம். இப்போ இந்த வடை மாவு வந்து நான் ஒரு கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி எடுத்து இதை நல்லா மெல்லிசாக இந்த கையில் வச்சு இப்படி நல்லா கொஞ்சம் கையில் எண்ணெய் விடுறது பெட்டர். இந்த மாதிரி எடுத்துட்டு இதில் இறால் உண்டு இப்படி இந்த இப்போ இறாலை நான் இந்த மாதிரி இந்த வடை மாவில் வச்சுருக்கிறேன். இதை இந்த இறால் பக்கத்துக்கு தான் இந்த எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ண போகிறோம். இப்போ கடவழியை வந்து கடைகளில் வந்து இந்த இறால்டு தோல் தலையெல்லாம் எடுக்க மாட்டாங்க. நான் எல்லாம் க்ளீன் பண்ணியிருக்கிறேன். இப்போ இதை இந்த எண்ணெய்க்குள்ள சேர்க்க போகிறேன். இப்போ நெருப்பை வந்து கொஞ்சம் கம்மியாக தான் வைக்கணும், கூட்டி வைக்கக்கூடாது. அந்த இறால் வந்து ஃப்ரை ஆகணும். அப்படியே இறால் பச்சையாக இருக்கும், பொரிப்படாது. கொஞ்சம் நெருப்பை கொஞ்சம் குறைச்சிடணும். உடனே கரண்டியை போட்டு கிண்டி மற்ற பக்கம் திருப்பக்கூடாது. இந்த இறால் வந்து முதல் பொரியணும். நெருப்பும் கூடுதலாக சேர்க்கக்கூடாது, நெருப்பு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கணும்.
இப்போ இறால் வந்து பொரிஞ்சிருக்கு. இந்த கரண்டியால் கொஞ்சம் இப்படி செய்யணும். இந்த இறால் கொஞ்சம் வேகணும், இல்லாட்டி சாப்பிடல பச்சை மணம் மணக்கும். நெருப்பை கூட்டியும் வைக்கக்கூடாது, குறைய வைக்கணும். இது நாங்களே வீட்டில் செய்து சாப்பிடலாம். இந்த கடை வழியை வாங்கி சாப்பிட்றத விட நீட்டாக துப்புரவாகவும் இருக்கும், பிள்ளைகளுக்கும் கொடுக்கலாம். முன்ன பிள்ளைகளுக்கு கடையில் வாங்கி கொடுக்குறது இந்த இறாலோட தோல் தலையெல்லாம் எடுக்க மாட்டாங்க. அந்த சின்ன குழந்தைகளுக்கு அது கூடாது. இந்த இறால் வடையில் இந்த இறாலை வந்து நாங்கள் மிக்சி ஜாரில் ஒரு ஒரு சுற்றி சுற்றிட்டு இந்த கடலை மாவில் போட்டு அப்படியும் ஃப்ரை பண்ணலாம். அதுவும் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து இறாலை முழுசாக இதில் வச்சிருக்கிறபடியாக கொஞ்சம் இறால்னு சொல்லி தெரிகிறதுக்காண்டி கடை வழியே இப்படி தான் வைப்பாங்க. ஆனால் கடையில் தோலெல்லாம் எடுக்கிற இல்லை, அந்த தலையில் இருக்கிறதெல்லாம் எடுக்கிற இல்லை, அப்படியே ஃப்ரை பண்ணுவாங்க. எங்கள் குழந்தைகளுக்கு நாங்கள் அதை கொடுக்குறதும் சரியில்லை. இது வீட்டில் நாங்கள் செய்கிறது கொஞ்சம் துப்புரவாக இருக்கும். கடை கடை அளவுக்கு வராட்டியும் டேஸ்ட் கொஞ்சம் நல்லா இருக்கும். இந்த prawns வடை எப்படி செய்தேன்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. நான் பக்கத்தில் வச்சுருக்கிறது மரவள்ளி கஞ்சி, அது ஸ்வீட் கஞ்சி. நான் அதை ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கிறேன், நீங்கள் போய் பார்க்கலாம் இந்த வீடியோவில் மரவள்ளி கிழங்கு கஞ்சிண்டு. இன்றைக்கி prawns வடையும் கஞ்சியும் தான் ஒரு ஸ்நாக்ஸாக செஞ்சுருக்கிறேன். இது சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மரவள்ளி கிழங்கு பிள்ளைகள் கூட விரும்பி குடிப்பாங்க. இதை எப்படி செய்தேன்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. இதே மாதிரி நீங்களும் செய்து பார்த்து பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.